அன்பானவர்களே, ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே நாம் அவருடைய திருமுகத்தை நோக்கி பார்த்து அவருடைய கண்களிலிருந்து கிடைக்கிறதான அந்த தயவை கிருபையை எண்ணி நாம் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறப்போகிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக let us uh, look unto his kindness, அவருடைய தயவை நாம் கவனித்து பார்க்கும்படி ஆண்டவர் நமக்கு ஒரு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காய் எபிரேயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிக்க கேட்போமா? Hebrew chapter three verse one.
இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள்.
கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான அப்போஸ்தலராக இருக்கிறார். என் அன்பானவர்களே, அன்பே உருவான அந்த தேவனுடைய தயவு நம்மேல் எவ்வளவு பெரியது, அவர் வைத்திருக்கிறதான இரக்கம் எவ்வளவு பெரியது, வார்த்தையினால் வர்ணிக்கவே முடியாது. அங்க அப்படிப்பட்ட மகா பெரிய தேவன் நம் நடுவிலே இருக்கிறார். உங்கள் குடும்பத்திலே, உங்கள் ஊழிய பாதையிலே நீங்க விரும்பி கேட்கிற அனைத்து காரியத்தின் நடுவில் வந்து நலமானதை தந்து தீமையானதை நிச்சயம் அகற்றி விடுவார். அப்படிப்பட்ட இரக்கம் தயவு நிறைந்த தேவன் தான் நம் நடுவிலே இருக்கிறார். அவரை கவனித்து பார்ப்போமா? உங்களுடைய புரிதலுக்காக எப்படிப்பட்ட மனுஷர்கள் நாம், எப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் நாம், லூக்காவின் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்தின் கடைசி பகுதியை நம்ம வாசிக்கலாமா? Luke chapter six verse thirty five.
அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். யார்கிட்டையும் இல்லாத ஒரு விசேஷித்த குணங்கள் அவரிடத்துல உண்டு. இன்றைக்கு அநேக ரட்சகர் என்று சொல்றாங்க, நாங்க மக்களை மீட்க வந்தோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க கிட்ட பல குறைகளை நம்ம சொல்ல முடியும், நேரடியாகவும் சொல்ல முடியும், பல விதமான ப்ரூஃபோட சொல்ல முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசுவிடத்துல ஒரு குறையும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு சிறிய அளவு கூட அவரிடத்துல கரைகளோ குறைகளோ கிடையாது. அந்த அளவுக்கு அவர் மகத்துவமான தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கவனித்து பாருங்கள், அவர் எப்படிப்பட்டவரா, நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன் அவர். அவருடைய தயவு அவர் நம்மேல் வைத்திருக்கிற, நமக்கு கடவுள் கொடுத்த பட்டம் என்ன? துரோகிகள், நன்றி அறியாதவர்கள். இதுதான் இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கு. ஆக இந்த கடைசி நாட்கள்ல நிமிஷத்துல வாழ்ந்து கொண்டிருக்கனா கவனித்து பார்க்க வேண்டியது தெரியுமா? தன் அனுப்பின பிதாவுக்கு எப்போதும் நன்றி உள்ளவராய், தம்முடைய பிள்ளைகள், தம் நாமத்தை நம்புகிற பிள்ளைகளுக்கு எப்போதும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிகிற அந்த சேனைகளின் கர்த்தராகிய இயேசு இன்றும் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆக அவரை நாம் கவனித்து பார்ப்போம். அவருடைய அந்த திவ்ய குணமாகிய தயவை நாம் இப்போது கவனித்து பார்க்க போகிறோம். இதற்கு தொடர்ந்து ஒரு அடையாளமாக தீத்தின் புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Titus chapter three verse four.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேல் உள்ள அன்பும் பிரசன்னமான போது.
மனுஷர் மேல் அவர் வைத்த அன்பு பிரசன்னமாகும் போது, ஆண்டவா பிரசன்னமாகி அவளோடு வந்து நிற்கிறோம், உம்முடைய பிரசன்னம் தாரும் தேவனே என்று பக்தர்கள் பாடி துதிக்கிறாங்க. அந்த தயவை நம்ம நோக்கி பார்ப்போமா? எவ்வளவு பெரிய அன்பு வைத்திருக்கிறார். இன்னைக்கு இந்த மகா பரிசுத்த தேவனுடைய அன்பை கவனித்து பார்க்காமல், அவர் நாம் துரோகிகள், நாம் நன்றி அறியாதவர்கள் என்று தெரிந்தும் நம்மேல் அவர் இன்னும் அன்பாய் இருக்கிறார். இந்த அன்பை கவனித்து பாருங்களேன். ஒப்பில்லாத அன்பு. தகப்பன், தாய், உற்றார், உறவினர், நண்பர்கள் யாவரை பார்க்கிறோம் மேலான அன்பை காட்டுகிறவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசுவை நாம் கவனித்து பார்ப்போம். அவருடைய தயவு, மனுஷர் மேல் அவர் வைத்த தயவு விலையேற பெற்றது. அதை தான் பக்தன் இங்கே சொல்லுகிறார். ஆக அவருடைய அன்பு பிரசன்னமாகும் போது, இப்பொழுதே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவருடைய தெய்வீக பிரசன்னம் உங்களுடைய இல்லத்தை நிரப்பட்டும். அவருடைய தெய்வீக பிரசன்னம் உங்கள் சரீரம் ஆத்மாவில் உள்ள பலவீனங்கள் நோய்களை நீக்கும் அளவுக்கு அந்த வல்லமையான தெய்வ பிரசன்னம் உங்க மேல் இறங்கி வருவதை நான் பார்க்கிறேன். தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே, தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே, தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே, தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே, தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. அன்பானவர்களே, அந்த பிரசன்னத்தை குறித்து பேசும்போதே அவருடைய அளவில்லாத தயவு உங்க மேல் இறங்கி வந்துருக்கு. நீங்க கலங்க வேண்டாம். உங்க இல்லற வாழ்க்கையை அவர் கட்டி எழுப்ப போறார். நீங்க இழந்தேன்னு நினைக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் திரும்பி தந்து உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். உங்கள் ஊழியத்துல, உங்களுடைய வியாபாரத்துல, எல்லா விதமான வியாதி விக்கனங்க நேரத்தில் நீங்க இழந்த சரீர சுகம், ஆரோக்கியம், செல்வங்கள் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவர் இழந்ததை திரும்ப தந்து உங்களை மகிழ்ச்சியாக்குவார். ஆக அவருடைய தயவை எண்ணி பார்ப்போமாக.
அன்பானவர்களே, இறுதியாக அந்த தயவை எண்ணும்போது எப்படிப்பட்ட தயவை அவர் நமக்கு காண்பித்திருக்கிறார், நீங்களும் நானும் எவ்வளவு அவர் பார்வைக்கு விலையேற பெற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள எபேசியர் புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போமா? Ephesians chapter two verses four and five.
தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே இரட்சிக்கப்பட்டீர்கள்.
கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்களே. என்ன ஒரு அற்புதமான வார்த்தை. ஏதோ நீங்க செய்த தான தர்மத்தினால இல்லை நீங்க இருக்கிற நல்ல குணத்தினால ரட்சிக்கப்பட்டீங்கன்னு சொல்ல, கிருபையினால ரட்சிக்கப்பட்டோம். இருளில் வாழ்ந்த நான் பயங்கரமான நரகத்தை நோக்கி பிரயாணப்பட்டிருந்த என்ன கிருபையாய் ரட்சித்தாரே. ஒரு வைதிக பிராமண குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த நான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் அந்த மிகுந்த இரக்கத்தினாலே ரட்சிக்கப்பட்டேன். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினால கழுவப்பட்டேன். இதை கேட்கிற அன்பானவர்களே, வித்தியாசம் பார்க்காத ஒரே தெய்வம் இயேசு ஒருவரே. உள்ளத்தை மட்டும் காண்கின்ற கருணாமூர்த்தி உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கவனித்து பாருங்கள். நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான அப்போஸ்தலனாகிய கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். அவருடைய தயவை, இரக்கத்தை கவனித்து பாருங்கள். இவ்வளவு நேரம் இந்த வார்த்தை கேட்ட நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் இல்லையா? அவருடைய இரக்கத்தினாலும் அவருடைய திவ்ய தயவினாலும் இன்னைக்கு நீங்களும் நானும் இனி சுகமா இருக்க போகிறோம். நம்முடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் புதுப்பித்து தரப்போகிறார். பயப்படாதீங்க. நாம் அவரை நோக்கி ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டு என்னோடு கூட தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு அந்த இரக்கத்தை தயவு நாங்கள் எண்ணி பார்ப்போம் என்று சொல்லி என்னோடு கூட செஞ்சபிக்கிற அத்தனை பேரையும் தொட்டு ஆசீர்வதி. உங்கள் வாழ்க்கையிலுக்கு மரண பயத்தை நீக்கும் அப்பா. தெய்வ பிரசன்னம் இப்ப இறங்கி வருவதாக. அவங்க எந்த இடத்துலலாம் இந்த வார்த்தை கேட்பார்களோ இப்பொழுது இந்த தெய்வ பிரசன்னம் இறங்கட்டும். யாருக்கெல்லாம் மந்திர சக்திகள், தீய அசுத்தாவின் கிரிகள் இருக்கும், அது அழிக்கப்படட்டும். ஆண்டவரே, விடுதலை செய்தவர்கள் உம்மை போல மாற்றியருளும், ஆசீர்வதி. இயேசு மூலமா ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இரக்கத்தினாலும் தயவினாலும் நம்மை மூடுகிறவர், நம்மை நன்றி அறியாதவர்களாய் துரோகிகளாய் இருந்தபோதும் நம்மை வெறுத்து தள்ளாமல் கிருபையினால் ரட்சித்தவர், உங்களை ரட்சிக்க வல்லவர். தொடர்ந்து இந்த light of the world மினிஸ்ட்ரிக்காக ஜெபிக்கவும் தாங்கவும் மறக்க வேண்டாம். அவருடைய தயவு உங்களுக்கு நிறைவாய் உண்டு. God bless you.